காத்திருங்க. அப்ப இயேசு சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? அதன் பின்பு அவன் வியாதியா இருக்கிற கேள்விப்பட்டு இயேசு என்ன செய்கிறாரு? 2 நாள் தங்கிட்டார்.
இன்னும் 2 நாள் தங்கு.
ஆமென். இந்த பெத்தாபரா, இந்த இயேசு இருந்த இடத்துல இருந்து இந்த யோர்தானுக்கு போகணும்னா ஒரு 6 மணி நேரம் ஆகும்.
ஏய், தண்ணி இருக்குல்ல.
ஒரு 4ல இருந்து ஒரு 6 மணி நேரம் ஆகும். ஆமென். இப்ப இந்த 2 நாள் தங்கி இருக்கிறார். தங்கி இருக்கும் போது 7வது வசனத்தை வாசிங்க.
அதன் பின்பு அவர் தம்முடைய சீஷரை நோக்கி, நாம் மறுபடியும் யூதேயாவுக்கு போவோம் வாருங்கள் என்றார்.
அப்புறம் அதற்கு சீசர்கள், ரபி,
அதற்கு சீஷர்கள், ரபி, இப்பொழுதுதான் யூதா உம்மை கல்லெறிய தேடினார்களே,
இப்பொழுதுதான் யூதர் உங்களை என்ன செஞ்சாங்க?
கல்லெறிய தேடினார்களே.
அப்ப எத்தனை நாளுக்கு முன்னாடி இது நடந்திருக்கும்? கண்டிப்பா அந்த வாரத்துலதான் கல்லறிய என்ன செஞ்சிருப்பாங்க, வந்திருப்பாங்க. அந்த வாரத்துலதான் இயேசு என்ன செய்திருக்கிறார், அவங்க கண்களுக்கு தப்பி என்ன செய்திருக்கிறார். ஒரு 2 நாள் 3 நாளுக்கு முன்னாடி தான் இயேசப்பா என்ன செஞ்சிருக்கிறாரு, அங்கிருந்து வந்திருக்கிறார். குறைந்தது எத்தனை நாளுக்கு முன்னாடி வந்திருக்கிறாருங்க? ஒரு 3 நாள். ஆமென். ஏன்னா 2 நாள் தங்கிட்டாரு. லாசரு சொன்னதுக்கு அப்புறமா 2 நாள் தங்கி இருக்கிறார். அப்ப எக்ஸ்ட்ரா ஒரு நாள் வச்சுக்கிட்டாலும் மொத்தம் எத்தனை நாள் இருக்கிறாரு?
3 நாள்.
3 நாள் தான் யூதேயால இருந்து வந்திருக்கிறார், கல்லறிக்கு தப்பி வந்திருக்கிறாரு. இப்ப சீசர்கள் என்ன சொல்றாங்க? மறுபடியும் அவ்விடத்திற்கு போலாம் என்று சொன்ன பொழுது அவர்கள் என்ன செய்யறாங்க? நீ போகலாமா? ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது என்ன செய்வான் பிசாசு? என்ன கேட்பான்? நீ போகலாமா? நீ செஞ்சிருவியா? நீ சுகப்படுத்திருவியா? நீ இந்த பிசாச ஓட்டிருவியா? அப்படி கேட்பானா மாட்டானா? யாருங்க கேட்டா? சீசர்கள். இயேசுவோடு கூட இயேசு தனித்திருந்து ஜெபிக்கிறத பார்த்த சீசர்கள். ஆமென். என்ன கேட்டாங்க? நீர் போகலாமா அப்படின்னா என்ன?
மறுபடியும்
நீர் போக வேண்டாம், நீங்க போக வேண்டாம்.
வேண்டாம்.
இன்னொரு பாஷை சொன்னா நீர் போக கூடாது. இன்னொன்னு சொல்ல போனா நீர் போகவே போகவே கூடாது. இன்னும் சொல்லணும்னா உண்மை போக விடமாட்டோம். இன்னும் சொல்லணும்னா போகவே விடமாட்டோம். இன்னும் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? நாங்க செத்தாலும் உங்களை போக சொல்லுங்களேன், சும்மா சொல்லுங்க, ஒரு வார்த்தை தான். எத்தனை முறை நீங்க சொல்லலாம் தெரியுமா? அப்படி எல்லாம் சீசர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. உண்மை நாங்க என்ன செய்ய மாட்டோம், போக விட மாட்டோம். நீங்க அங்க போனா உங்களை என்ன செஞ்சிருவாங்க, கல்லெறிஞ்சிருவாங்க. நாங்க உண்மை என்ன ஒரே ஒரு வார்த்தையா நடந்திருக்காங்க. இங்க எழுதியிருக்கிறது ஒரு வார்த்தைங்க. சீசர்கள் என்ன செய்வாங்க, என்ன செய்தாலும் கேட்டிருக்காங்க, நீர் அங்கே போகலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு வார்த்தையில எழுதியிருக்கு. ஆனா அங்க என்ன நடந்திருக்கும்? அந்த 12 சீசர் என்ன செஞ்சிருப்பாங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசியிருப்பாங்க. நாம பேதுரு சொல்லியிருப்பாரு, என்ன சொல்லியிருப்பாரு? இயேசுவை நான் ரொம்ப நேசிக்கிறேன், மொத கல்லறிஞ்சா ஏமாதான் என்ன செய்யணும், கல்லறியணும், ஆனாலும் நான் இயேசப்பா வாங்க போக விட மாட்டேன் அப்படின்னு இருப்பாரு பேதுரு. அவங்க சொல்லியிருப்பாரா மாட்டாரா? தோமா என்ன செஞ்சிருப்பாரு? தோமா என்ன செஞ்சிருப்பாரு? சொல்லியிருப்பாரு.
இப்படி நிறைய பேர் நடந்திருக்கும் இல்லையா? இப்ப இயேசு சொல்லுகிறார், அதுக்குதான் சொல்றாரு இயேசு பிரதியுத்தரமாக, பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையா, ஒருவன் பகலிலே நடந்தால் அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடினாலே இடற மாட்டான்.
12 மணி நேரம் அவன் காண்கிறபடியினால் இடறமாட்டான்.
அடுத்து சொல்கிறார், ஒருவன் இரவிலே நடந்தால் தன்னிடத்தில் வெளிச்சம் இல்லாதபடினால் அவன் இடறுவான்.
ஒருவன் இரவிலே நடந்தால் தன்னிடத்தில் வெளிச்சம் இல்லாதபடியினால் இடறுவான் என்றார்.
ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிறவங்க இடறி போவாங்க. இயேசு அந்த 2 நாள் ஆண்டவருடைய சமூகத்துல கதறி கதறி ஜெபித்திருப்பார். என்ன ஜெபித்திருப்பார்? தேவனிடத்துல ஜெபித்திருப்பார். இயேசுவே உம்முடைய நாமம், தேவனே உம்முடைய நாமம் மகிமைப்படணும். தேவனே நீ அந்த இடத்துல அந்த மனிதனை என்ன செய்யணும்? இப்ப அவன் மரித்துட்டான், அவன் நித்திரையா இருக்கிறான், அவனை உயிர் தெழுப்புவதன் மூலமா ஒரு மகிமை அங்க வெளிப்படணும்னு இயேசு என்ன செய்திருக்கிறார்? 2 நாள் ஜெபித்திருக்கிறார். ஆமென். இந்த 2 நாள் ஏசப்பா ஜெபித்த பொழுது இந்த சீசர்கள் அவிசுவாசமா சொல்றாங்க. அப்படின்னா அந்த சீசர்கள் 2 நாள் என்ன பண்ணிருப்பாங்க? ஜெபம் பண்ணி இருக்க மாட்டாங்க. அந்த மீன் அந்த ஆத்தங்கரையில என்ன செஞ்சிருப்பாங்க? நல்லா குளிக்க, அவன் நல்லா துணியை துவைக்க, அங்க மீனை பிடிச்சு பொரிச்சு திங்க. இந்த 2 நாள் என்ன பண்ணிருக்காங்க இவங்க? ஆத்தங்கரையில என்ன பண்ணிருக்காங்க? என்ன செஞ்சிருக்காங்க? என்ன பண்ணாங்களோ தெரியல, ஆனா ஜெபிக்கல. ஜெபிக்கிறத தவிர்த்து மத்த எல்லாமே என்ன செஞ்சிருக்காங்க? பண்ணிருப்பாங்க. உங்களை கொண்டு போய் நல்ல ஒரு அழகான ஆத்தங்கரையில விட்டா நீங்க அந்த ஆத்தங்கரையில உட்கார்ந்து கண்ணீர் வடிச்சு ஜெபிப்பீங்களா? இல்ல கொஞ்சம் போய் குளிச்சுட்டு வருவீங்களா? ஜெபிப்போம். பாத்தீங்களா? இந்த மாதிரி கதையெல்லாம் என்கிட்ட விடக்கூடாது. ஜெபிப்பாங்க ஆத்தங்கரையில. எப்படி போய் எப்படி இங்க இருந்து ஆத்தங்கரைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வேன் பிடிச்சு போய் ஆத்தங்கரையில உள்ள அழகெல்லாம் பார்க்கணும். ஆமென், அப்படித்தானே? ஆத்தங்கரையில உள்ள மீனெல்லாம் பார்க்கணும், நல்லா குளிக்கணும். அப்புறம் அங்கேயே கொண்டு போனா இங்க இருந்து சாப்பாடு காலையிலேயே உட்கார்ந்து புளியோதரைய கிண்டி ஊறுகாய் பாத்திரம் எடுத்து என்ன பாருங்க, அங்க போய் என்ன செய்வாங்களா இவங்க? அங்க போய் போகும்போதே அவ்வளவு கனவு கோட்டையோட போறது. இலைய வாழையெல்லாம் எடுக்கிறது, ஸ்பூனை எடுக்கிறது, எதுக்கு ஊறுகாய் அப்படியே எடுத்து இப்படி போடுறதுக்கு ஸ்பூனு. எவ்வளவு பிளான் பண்ணி போறாங்க ஆத்தங்கரைக்கு. போய் என்ன பண்ணுவாங்களா? ஜெபம் பண்ணுவாங்களாம். யாருப்பா அப்படி ஜெபம் பண்ணுவார் ஆளு யாராவது இருக்கீங்களா? நான் ஆத்தங்கரையில போய் அதுக்கே போய் ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு. பாருங்க, ஏசப்பா விரும்புகிறார் நம்ம ஜெபிக்கிறத. என்ன செய்கிறார்? விரும்புகிறார். அந்த சீசர்கள் என்ன பண்ணல? 2 நாள் என்ன செய்யல? ஜெபிக்கல. அதனால அவங்களுக்குள்ள என்ன வார்த்தை வருது? நீர் போக கூடாது, நீர் அந்த தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த கூடாது, நீர் போகலாமா? போகக்கூடாது என்று சொல்லி என்ன செய்யறாங்க? அவங்களுக்குள்ள அந்த இருளின் கிரியை என்ன செஞ்சிருச்சு? வந்துருச்சு. ஆண்டவருடைய பிள்ளைங்க தான், ஆண்டவருடைய பிள்ளைங்க தான் ஜெபிக்காட்டினா என்ன வருங்க? ஜெபிக்காட்டினா யார் வருவா?
பிசாசு வருவான். அவரு சொல்லுவாரு, நான் ரட்சிக்கப்பட்டு உனக்கு முன்னாடி நான் தான் ஞானஸ்நானம் எடுத்தேன் அப்படின்னா உனக்கு பிசாசு வந்துட்டான். உனக்குள்ள யார் வந்துட்டா? மனைவி சொல்லுவாங்க, ஐயா இப்படி எல்லாம் பேசுறீங்களே, கொஞ்ச நேரம் வந்து ஜெபிக்கலாமே, என்ன காட்டிலும் நீ பெரிய ஜெப வீரியோ அப்படிம்பாங்க, ஜெப சூரியோ அப்படிம்பாங்க. அப்படின்னு சொன்னாலே உனக்குள்ள என்ன வந்துருச்சு? பிசாசு வந்துட்டு. ஜெபத்துல குறைவா இருந்தா கண்டிப்பா என்ன செய்யும்? எப்பேற்பட்ட மனிதனா இருந்தாலும் உனக்குள்ள என்ன வருவான்? இயேசுவோடு கூட இருந்த சீசர்களுக்குள்ளே பிசாசு வந்துட்டான். அதான் இயேசு சொன்னார், நீங்க பகலின் பிள்ளைகளா இருக்கணும், வெளிச்சத்துல நடக்கிறவர்களா இருக்கணும். இருளின் பிள்ளைகளா இருந்தீங்கன்னா நீங்க இருள்ல என்ன செஞ்சிருவீங்க? இடறி போவீங்க. நீங்க இருள்ல நடக்க கூடாது. என் கூட இருந்து நீங்க பகல்ல நடக்கணும், ஜெபத்துல நடக்கணும், ஆண்டவருடைய சமூகத்துல தரித்திருந்து நீங்க என்ன செய்யணும்? நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கடினமா தான் பேசுறாரு. 11வது வசனம் வாசிங்க.
இவைகளை அவர் சொல்லிய பின்பு அவர்களை நோக்கி, நம்முடைய சிநேகிதனாகிய லாசரு நித்திரையடைந்திருக்கிறான், நான் அவனை எழுப்பப் போகிறேன் என்றார்.
பாருங்க, இயேசு சொல்லுகிறார் நம்முடைய சிநேகிதன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்முடைய சிநேகிதன். அவன் சொல்லும் போது மாத்தா சொல்றார், உம்முடைய சிநேகிதன், நீ நேசித்தவர், நீ நேசித்த அந்த மனிதன் சொல்லு. இயேசு சொல்கிறார், நாம எல்லாரும் நேசித்தோம், நாம எல்லாரும் லாசருவை என்ன செஞ்சிருக்கோம்? நேசித்தோம். இப்ப லாசர் என்ன பண்ணிட்டான்? நித்திரை அடைஞ்சிட்டான். நாம என்ன பண்ண போகிறோம்?
எழுப்ப போகிறோம்.
எழுப்ப போகிறோம் அப்படின்னு உடனே இந்த சீசர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க? அதுக்கு என்ன அர்த்தம்? அவன் தூங்கிக்கிட்டு இருக்கிறான், நாம இங்க இருந்து என்ன பண்ண போறோம்? எழுப்ப போறோம். ஆமே.
ஆமென்.
இப்ப இந்த அம்மா வீட்டுல தூங்கிட்டு இருக்காங்க. நான் என் கூட ரெண்டு ஊழியத்துல வர்ற நானும் பாஸ்டர் எல்லாம் சேர்ந்து, பாஸ்டர் அந்த அம்மா வீட்டுல தூங்கிட்டு இருக்காங்க, நாம போய் எழுப்பிட்டு வருவோம் அப்படின்னா பாஸ்டர் என்ன சொல்லுவாரு? அப்படியாம்மா சொல்லுவாங்க? அப்படி சொல்லுவாங்களா? நான் பாஸ்டர்ட்ட சொல்றேன், பாஸ்டர் பாப்பா உன் பேர் என்னம்மா? எப்சிபா வீட்டுல தூங்கிட்டு இருக்கா பாஸ்டர், வாங்க நம்ம ரெண்டு, நாங்க இப்ப எங்க இருக்கிறோம்? திருத்துறைப்பூண்டியில இருக்கோம். ஆமே. திருத்துறைப்பூண்டியில ஒரு பிரேயர்ல இருக்கோம். பாஸ்டர் சொல்றோம், பாஸ்டர் எப்சிபா வீட்டுல தூங்கிட்டு இருக்கா, வாங்க நம்ம போய் எழுப்பிட்டு வருவோம் அப்படின்னு சொல்றேன். உடனே பாஸ்டர் எனக்கு என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? போலாம் அப்படிம்பாங்களா? போலாம் அப்படின்னு சொல்லுவாங்களா? என்ன சொல்லுவாங்க? பாஸ்டர்ட்டே கேட்போம், பாஸ்டர் எப்சிபா வீட்டுல தூங்கிட்டு இருக்கிறா, நம்ம திருத்துறைப்பூண்டியில ஒரு பிரேயர் கன்வென்ஷன்ல இருக்கிறோம், பிரேயர் இப்பதான் வல்லமையா போயிட்டு இருக்கு. நான் நைஸா உங்க காதுல வந்து சொல்றேன், பாஸ்டர் எப்சிபா வீட்டுல தூங்கிட்டு இருக்கா, வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் எழுப்பிட்டு வருவோம் அப்படிங்கிற. உடனே பாஸ்டர் என்ன எப்படி பாப்பாரு? எப்படி பாப்பாரு? திரும்பி பாப்பாரு. எப்படி பாப்பாரு? திரும்பி தான் பாப்பாரு. எப்படி பாப்பாரு?
சொல்லுங்க. ஏன் முறைச்சி பாப்பாரா? முறைச்சி பாப்பாரு. இப்படி முறைச்சி பார்த்துட்டு என்ன செய்வாரு? என்ன செய்வாரு? பேசாம இருங்க. ஆமென். பேசாம போங்க. தூங்குனா அவங்களுக்கு என்ன செய்யும்? அவங்களுக்கு எந்திரிக்க தெரியும். ஆமென். தூங்குனவனுக்கு என்ன செய்யும்? எப்படி போய் பெட்ல படுத்து ஆறு தூங்குனானோ அப்படியே என்ன செய்வான் அவன்? படக்குன்னு அவன் எந்திரிச்சு என்ன செய்வான்? வருவான். ஆமென்.
ஆமென்.
நம்ம என்ன செஞ்சிருப்போம்? நல்ல ஆளுங்க இவங்க தூங்குவாங்களா, இவங்க இங்க இருந்து போய் என்ன செய்வாங்களா? எழுப்புவாங்களாம். ஆமென். அது எத்தனை மணி நேரம் போகணும்? 6 மணி நேரம் நடந்து போகணும். எத்தனை மணி நேரம் நடந்து போகணும்?
6 மணி நேரம்.
6 மணி நேரம் நடந்து போகணும். இப்ப எல்லாரும் என்ன செஞ்சிருப்பாங்க? ஏசப்பாவை பார்த்து என்ன செஞ்சிருப்பாங்க? சந்தோஷமா இருந்திருப்பாங்களா? சிரிச்சிருப்பாங்க. டீச்சர்கள்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க? சிரிச்சிருப்பாங்க. இவரு 6 மணி நேரம் நடந்து போய் எழுப்ப போறாங்க. அடுத்து என்ன சொல்றது? இப்ப இயேசுவானவர்
அவனுடைய மரணத்தை குறித்து
அதற்கு சீசர்கள் ஆண்டவரே
நித்திரையில் இருந்தால் சுகமடைவான் என்றார்கள்.
அதற்கு என்ன சொல்றாங்க? நித்திரை அடைந்தா அதுக்கு நல்ல அந்த அந்த ஹீப்ரு நீங்க அர்த்தத்தை எடுத்து பாத்தீங்கன்னா நித்திரையா இருந்தா அவன் என்ன செய்வான்? அவன் எந்திரிச்சுக்குவான். ஆமென்.
ஆமென்.
அவன் நித்திரை தூங்குனா அவனே சுகமடைவான் இதுல போட்டிருக்கு. ஆனா ஹீப்ரு அந்த டிரான்ஸ்லேஷன் என்ன போட்டிருக்குது? அவன் நித்திரையா இருந்தா அவனே எழுந்திரிச்சுக்குவான். ஆமென், அல்லேலூயா. அதுக்கு இயேசு வாசிங்க 13.
இயேசுவானவர் அவனுடைய மரணத்தை குறித்து
இயேசுவானவர் அவருடைய மரணத்தை குறித்து அப்படி சொன்னார்.
அப்படி சொன்னார். அவர்களோ நித்திரை செய்து இளைப்பாறுகிறதை குறித்து சொன்னார் என்று நினைத்தார்கள்.
அவர்களோ இயேசுவானவர் என்ன சொல்லிட்டாரு? அவன் இவங்க நினைக்கிறாங்க அவன் தூங்கி இளைப்பாறிக்கிட்டு இருக்கிறான்னு. இயேசுவானவர் எதை மீன் பண்ணி சொல்லுகிறார்? அவன் மரணம் அடைஞ்சிட்டான்.
மரணத்தை குறித்து
உலக மனுஷன் மரணம்னு சொல்றான். இயேசு என்ன சொல்லுகிறார்?
நித்திரை.
நித்திரைன்னு சொல்லுகிறார். அல்லேலூயா. இப்ப நித்திரை, அல்லேலூயா. இங்க தொடர்ந்து வாசிக்கும் பொழுது அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, லாசரு
லாசரு மரித்து போனான் என்று
மரித்து போனான். இவனுக்கு புரியவே புரியாது. இவன் ஏன்னா 2 நாள் இவன் என்ன செய்யல, என்ன பண்ணல, ஜெபம் பண்ணலன்னா என்ன செய்யாது? மண்டையில கை வச்சு சொல்லுங்க, உங்க ஜெபம் பண்ணல உனக்கு ஒண்ணும் புரியாது. நீ படிக்கிறது ஒண்ணு உனக்கு, உன் வாழ்க்கையும் உனக்கு, உன் சூழ்நிலையும் உனக்கு. ஜெபம் பண்ணு. பக்கத்துல கை வச்சு சொல்லுங்க, பக்கத்துல கை பிடிச்சு சொல்லுங்க, நல்ல ஜெபம் பண்ணுங்க சிஸ்டர். தம்பி கை பிடிச்சு சொல்லு, நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆமே. ஜெபம் பண்ணாட்டினா இருள் வந்துரும். ஜெபம் பண்ணாட்டினா ஒண்ணும் புரியாது, ஒண்ணும் விளங்காது. அப்படிதானே? இவங்களுக்கு ஒண்ணும் புரியல. அதனாலதான் ஏசப்பா என்ன செஞ்சாரு? வெளிப்படையா சொன்னாரு. என்ன சொன்னாரு? லாசரு மரித்து போனாப்பா அப்படின்னு சொல்லுகிறார். தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாயிருப்பதற்கு ஏது ஒன்று உண்டு உங்கள் நிமித்தம்.
நான் அங்கே விசுவாசம் ஏது சந்தோஷப்படுகிறேன்.
ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு உங்கள் நிமித்தம் நான் என்ன செய்யறேன்? சந்தோஷப்படுகிறேன். ஏன்னா நான் அங்கே இல்லை, நான் உங்க கூட இருக்கிறேன். தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, இப்பொழுது அவனிடத்திற்கு போவோம் வாருங்கள் என்றார்.
இப்பொழுது போவோம் வாருங்கள் என்றார்.
ஆமென்.
ஆமென்.
இப்பொழுது நம்ம எங்க போறோம்? அந்த மரித்து போன லாசருவிடத்திற்கு கம் அப்படிங்கிறார்.
அவரிடத்தில் போவோம்.
அல்லேலூயா.
ஆமென்.
ஜெபிக்கிறதுனால அவங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது? ஏசப்பா இவங்க ஜெபிக்கல, 2 நாள் ஜெபிக்கல, 2 நாள் நல்லா மீன் வறுத்து தின்னுட்டு இருந்த பயலுலாம் இங்கேயே விட்டு போயிருவோம்னு போனாரா? ஜெபிக்காட்டினாலும் வா, வந்து தேவனுடைய மகிமையை நீயும் பாரு, உன்னுடைய விசுவாசம் என்ன செய்யும்? பெருகும். அல்லேலூயா. அந்த பேதுரு தடுத்த அதே பேதுரு பின்னாட்கள் 5000 3000 5000 என்ன செய்தார்?
அல்லேலூயா.
ரட்சிப்புகளை நடத்தினார். ஆமென். அந்த சீஷர்களை கொண்டுதான் தேவன் என்ன செய்தார்?
ஆமென்.
உலகத்தை அசைத்தார். ஜெபிக்காத அந்த மனிதர்கள் பின்னாட்கள் என்ன செஞ்சாங்க? ஜெபிக்கிறவர்களா மாறினாங்க. அப்ப இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது, அப்பொழுது தித்துமு எனப்பட்ட 16 வாசிங்க.
தோமா மற்ற சீஷர்களை நோக்கி, அவரோட கூட மரிக்கும்படி நாமும் போவோம் வாருங்கள் என்றார்.
தோமா மற்ற சீஷர்களை நோக்கி, மற்ற சீஷர்களை நோக்கி தோமா என்ன சொல்றாருங்க? அவரோடு கூட மரிக்கும்படி.
மரிக்கும்படி
இயேசு எதுக்குங்க போறாரு? மரித்த ஒருவனை எழுப்புவதற்காக, உயிரோடு எழுப்புவதற்காக, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக போகிறார்.
எழுப்புவதற்காக
தோமா என்ன சொல்றாரு?
அவரோடு கூட மரிக்கும்படி.
அவரோடு கூட வாங்க. தோமா முடிவெடுத்துட்டாரு, நம்மள என்ன செஞ்சுட்டாங்க, நம்ம போறோம், அவங்க கல்லெறிய போறாங்க, நம்மளாம் என்ன செய்ய போறோம்? சாவ போறோம். ஏசப்பா சொன்னதுக்கு அப்புறமா உனக்குள்ள இருளின் கிரியை வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமாவது திருந்திருக்கணுமா வேண்டாமா? திருந்திருக்கணும். திருந்தாத சில ஆட்கள் என்ன செய்வாங்க? கூடதான் வருவாங்க கடைசி வரைக்கும். திருந்தாத சில ஆட்களையும் கர்த்தர் ஒரு நாள் என்ன செய்வாரு? கடைசி நேரத்துல என்ன செய்வாரு? பயன்படுத்துவார். ஆமென், அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
அல்லேலூயா.
தோமா சொன்னாரு, மரித்து போவோம் வாருங்க. யார்கிட்ட சொன்னாரு? ஏசப்பாட்ட சொன்னா கூட பரவாயில்ல, எல்லாத்தையும் சொல்றாரு. என்னவோ பெரிய ஜெப வீரர், பெரிய பிரசங்க வீரர், வாங்க எல்லாரும் போய் என்ன செய்வோம்? சாவோம். நம்ம போய் என்ன செய்வோம்? போய் என்ன செய்வோம்? வாங்க எல்லாம் போய் என்ன செய்வோம்? கூட்டா போய் விழுந்து சாவோம்ல எல்லாம். அப்படித்தான் சொல்லுவாங்க எங்க ஊர் பாசையில. தூத்துக்குடி வந்திருக்கீங்களா? தூத்துக்குடிக்கெல்லாம் வந்திருக்கீங்களா? அப்படிதான் சொல்லுவாங்க இல்லையா? வாங்க எல்லாம் போவோம், என்ன செய்வோம்? டூருக்கு போறாங்க எல்லாம் இல்லையா? வாங்க எல்லாம் போய் என்ன செய்வோம்? அப்படி விசுவாசமா என்ன செய்யக்கூடாது? அப்படிப்பட்ட நெகட்டிவ் விசுவாசம் நமக்கு என்ன வரக்கூடாது. எதிர்மறையான போவான்னு சொல்றதோட பாட்டிக்கிட்டா பரவாயில்ல, அங்க போய் என்ன செய்வோம்? செத்தவனை உயிரோடு எழுப்ப தான் போறோம், நம்ம ஒண்ணு சாக போல. ஆமே. நம்ம ஒண்ணு என்ன பண்றது இல்ல, அதான் சொல்றாருல, இந்த வியாதி உன் மரணத்துக்கு ஏதுவா இல்ல. நம்ம செய்கிற ஊழியம் மரணத்துக்கு ஏதுவா இல்ல, ஜீவனுக்கு ஏதுவானது. ஆமென். நம்ம செய்யற ஊழியம் ஜீவனுக்கு ஏதுவானதுங்க. கர்த்தர் எனக்கு இந்த நாள்ல நேரத்தை வச்சிருந்தா அந்த நேரத்துக்காக நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா இந்த நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு நித்திய வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது. உலக மனுஷனுக்கு தான் அது முடிவு, நமக்கு அதுதான் தொடக்கம்.
ஆமென்.
அல்லேலூயா. நமக்கு இந்த வாழ்க்கை நமக்கு போராட்டம் தான்.
ஹalleluya.
ஆனா இந்த போராட்டத்துல நம்ம தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். ஆமென். இந்த வாழ்க்கையில போராட்டம் தான். ஆனா நம்மள மாதிரி சந்தோஷமா எந்த மனுஷனும் கிடையாது. ஏன்னா இயேசு நம்ம கூட இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. எத்தனைதான் பாடுகள் வந்தாலும் எத்தனைதான் நெருக்கம் வந்தாலும் யார் நம்ம கூட இருக்கிறாரு? அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நேத்து ஒரு கொசு என்னைய போட்டு கடி கடின்னு இந்த கையெல்லாம் கடிச்சு நல்ல நைட்டு ஒரு 3:30க்கு காலையில அதிகாலையில எந்திரிச்சு பாக்க இந்த கையெல்லாம் அப்படி என்ன எப்படி வீங்கிருக்கு, குண்டு குண்டா வீங்கி இருக்குங்க. மல்லிகைப்பூ அப்படி என்ன செய்யும் பூத்த மாதிரி கையை வீங்கி இருந்தது. நான் எந்திரிச்சு என்ன செய்ய செஞ்சேன்? 3:30க்கு எந்திரிச்சு என்ன செய்யணும்? சோத்திரம் சொல்லணும். முதல்ல இந்த கொசு வந்து நம்மள கடிச்சிச்சு, சோத்திரம். ஆமே. நல்ல கை எப்படி இருக்கு? குண்டு குண்டா நல்லா வீங்கி இருக்கு, சோத்திரம். ஏசப்பா என்ன பண்ணிருக்கிறாரு? உங்களை 3:30 மணிக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? இந்த பையன் நல்லா ட்ரெயின்ல என்ன செஞ்சிருக்கிறான், பஸ்ல நல்லா டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கான். நீங்க எந்திரிக்க மாட்டான். அதனால கொசுக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? கட்டளை கொடுத்து இவனை போய் என்ன செய்ய, நல்ல கையை காலை கடி, அவன் எந்திரிச்சு என்ன செய்யணும்? சோத்திரம் சொல்லணும். அப்போ நம்ம எந்திரிச்சு என்ன செய்யணும்? இந்த கொசுவை போட்டு திட்டக்கூடாது. ஆமே. இந்த கொசு உள்ள ரூமை போட்டு அருள் பிரதரை போட்டு என்ன செய்யக்கூடாது? திட்டக்கூடாது. ஆண்டவருக்கு நம்ம என்ன செய்யணும்? நன்றி சொல்லணும். ஆண்டவர் நம்மள என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒரு கொசுவை அனுப்பி காலையில 3:30க்கு நம்மள என்ன செஞ்சிருக்கிறாரு? அருமையா பாசத்தோடு எழுப்பி இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருப்பீங்க? அதாங்க நெருக்கத்திலையும் சந்தோஷமா இருப்பாங்க. கொசு கடிச்சிட்டு இந்த பாத்தீங்கன்னா இந்த இங்கிலாந்துக்காரங்க, நான் இங்கிலாந்து தேசத்துக்குலாம் போயிருக்கிறேன். இங்கிலாந்துக்காரங்களுக்கு எல்லாம் கொசுவை பார்த்தாலே அரண்டு ஓடிடுவாங்க. அங்க கையை கடிச்சிட்டு தான் வைங்களா, ஒரு கொசு கையை கடிச்சிட்டு தான் ஓடி போய் பேனா எடுத்துட்டு வருவாங்க. பேனா எடுத்து அந்த இடத்த என்ன செய்வாங்க? ஒரு ரவுண்ட் மார்க் போட்டுக்குவான். போட்டுட்டு நேரா வீட்டுக்கு போய் அந்த ரவுண்ட் மார்க்ல என்ன பண்ணுவான்? மருந்து போட்டுக்கிறாங்க. உண்மையிலேங்க இங்கிலாந்து தேசத்துல ஒரு கொசு கடிச்சா என்ன பண்ணிக்குவான்? உடம்புல என்ன பண்ணுவான்? மருந்து போடுறாங்களோ இல்லையா வட்டம் போட்டுக்குவான். போட்டு மார்க் பண்ணி என்ன பண்ணுவான்? மருந்து போடுறான். நமக்கு ஒரு மார்க்கும் கிடையாது, ஒரு மருந்தும் கிடையாது. ஆமே. நமக்கு நல்ல எதிர்ப்பு சக்தியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. எத்தனை காசு கொசு கடிச்சாலும் அதுதான் சாம தவிர நம்ம சாக மாட்டோம். ஆமென். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கணுங்க எல்லா சூழ்நிலையிலும். நம்ம மரிக்கிறதுக்காக இந்த உலகத்துல மரிக்கத்தான் வந்தோம். மரிக்கிற வரைக்கும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வந்திருக்கோம். ஆமென். நான் இந்த உலகத்துக்கு வந்து மரிக்க வரல, இந்த உலகத்துல கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வந்திருக்கிறேன். இந்த உலகத்துல விதைக்கப்பட வந்திருக்கிறேன். இந்த உலகத்துல விதைக்கப்படும் பொழுது கர்த்தருடைய சமூகத்துல நான் மீண்டும் என்ன செய்வேன்? துளிர் விடுவேன். ஹல்லேலூயா. உலக மனுஷனுக்கு தாங்க மரணம், உலக மனுஷனுக்கு தானே மரணம். ஆமென். நமக்கு ஆண்டவருடைய சமூகத்துல ஜீவன், நித்திய ஜீவன் நமக்கு, எட்டர்னல் லைஃப். ஆமென். அவர் ஜீவனுக்கு, அதான் பேதுரு சொல்கிறார், நீங்க ஜீவாதிபதி என்ன செஞ்சீங்க? கொலை செய்தீர்கள். ஆமென். அதான் நம்ம வாசிக்கிறோம், ரட்சிப்புக்கு அதிபதி இயேசு. அல்லேலூயா. அவர் ஜீவனுக்கு அதிபதி, அவர் ரட்சிப்புக்கு அதிபதியா இருக்கிறார். இந்த இடத்துல வாங்க சாவுன்னு சொல்லும் பொழுது இயேசு என்ன செய்கிறார்? ஒண்ணு சொல்லல, அவனுக்கு ஒண்ணு பதில் சொல்லல. 17வது வசனம் வாசிங்க. இயேசு வந்த போது அவன் கல்லறையில வைக்கப்பட்டு, ஆமென்.
இயேசு வந்தபோது அவன் கல்லறையில் வைக்கப்பட்டு 4 நாளாயிற்று என்று கண்டார்.
இயேசு வந்த போது எத்தனை நாள் ஆயிட்டுங்க?
4 நாளாயிற்று.
ஆமென். நல்லா புரிஞ்சுக்கோங்க. 2 நாள் இயேசு என்ன செய்கிறார்? அவன் வியாதியா இருக்கிறான்னு சொன்னதுக்கு அப்புறமா இயேசு அந்த இடத்துல மேலும் 2 நாள் தங்கி இருக்கிறார். இயேசு வந்த போது 4வது நாள். இயேசு வந்த போது எத்தனாவது நாள்? 4வது நாள். அப்ப இந்த சீசர்கள் நடுவுல ஒரு நாள் என்ன பண்ணிருக்கானுங்க? 4வது நாள் தான் இங்க வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த 3வது நாள் என்ன நாள் சொல்லுங்க? சீசர்கள் என்ன பண்ணிருப்பாங்க அந்த 3வது நாள்? இயேசுவை போக விட மாட்டேன்னு தடுத்திருப்பாங்க. ஏசப்பா நீங்க என்ன செய்யக்கூடாது, போகவே கூடாது. 3வது நாள் முழுக்க ஒரே போராட்டத்தினால். ஆமென். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு முன்பதாக சத்துரு என்ன செய்வான்? என்ன பண்ணுவான்? போராடுவான். சத்துரு என்ன செய்வான்? அவனால முடிந்த மட்டும் போராடுவான். கடைசி வரைக்கும் பாருங்க, தோமஸ் சொல்றார், வாங்க நாமளும் அவர் கூட என்ன செய்வோம், போவோம், போய் சாவோம் அப்படிங்கிறான். அப்ப 3வது நாள் முழுக்க என்னமா பண்ணிருப்பாங்க? அங்க போனா கல்லெறிஞ்சு கொன்னே விடுவாங்க. இவனுக்கு அங்க போய் கல்லெறிஞ்சு சாவுறது பெருசு இல்ல. இவனுக்கு இந்த யோர்தான் நதிக்கரையில இந்த மீனை பொரிச்சு தின்னு தின்னு ருசி கண்டுட்டு நாக்குல இந்த யோர்தான் நதிக்கரையில நல்லா என்ன செஞ்சு குளிச்சு நல்லா துணியை துவைக்க குளிக்க அங்க ஆத்து ஓரமா இருக்கிற மரத்து நிழல்ல போய் தூங்க. இந்த 2 நாள் ஏசப்பா ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவனுக்கு என்ன பண்ணிட்டான்? இவன் 2 நாள் நல்ல சுகம் கண்டிட்டான். ஆமென். சுகம் கண்டிட்டா உடனே என்ன செஞ்சிருச்சு? ஆண்டவருடைய நாமத்துக்கு எதிராக விரோதமாக வர ஆரம்பிச்சிட்டான். ஆமென். அதான் இந்த 3வது நாள் போராட்டத்தினால் என்னைக்குமே ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு முன்பதாக என்ன செய்வான்? குடும்ப நபர்கள் மூலமா போராடுவான். குடும்ப நபர்கள் வந்து சொல்லுவாங்க, இவன் ஜெபிச்சா அந்த ஆராதனைகள் நடந்துட்டு அப்படிம்பாங்க. அப்படின்னா ஆண்டவருடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்த போறீங்க. ஆமென். சத்துரு போராடுறான்னா கண்டிப்பா ஆண்டவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தியே ஆகணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரீரத்துல போராடுவான், பலவீனத்தை கொண்டு வருவான், முழங்கால் முடக்க முடியாதபடி போராட்டங்கள் வரும். அப்ப நம்ம ஆண்டவருடைய நாமத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம்? மகிமைப்படுத்த போகிறோம். தொடர்ந்து வாசிங்க. அந்த பெத்தானியா ஊருக்கு வரும் பொழுது
எருசலேமுக்கு சமீபமாய் ஏறக்குறைய 2 மைல் தூரத்தில் இருந்தது.
யூதரில் அநேகர்
யூதரில் அநேகர் மார்த்தாள் மரியாள் என்பவர்களுடைய சகோதரனை குறித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும்படி அவர்களிடத்தில் வந்திருந்தார்கள்.
பாருங்க, எல்லாரும் எருசலேம்ல இருந்து நிறைய யூதர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, வந்துட்டாங்க.